நீங்கள் எப்போதாவது வானத்தை பார்த்து இறக்கைகள் இல்லாமல், இயந்திரங்கள் இல்லாமல் உங்கள் உடல் மற்றும் உணர்வு சக்தியுடன் பறக்க முடிந்தால் நன்றாக இருக்கும் என்று மனதில் நினைத்திருக்கிறீர்களா? இந்த யோசனை இன்று சாத்தியமற்றதாக தோன்றலாம். ஆனால் நமது பண்டைய ரிஷிகளுக்கு இது வெறும் கற்பனை மட்டுமல்ல. மனிதனுக்குள் மறைந்திருக்கும் தெய்வீக சக்திகள், ஒருவேளை அவை விழித்தெழுந்தால் இயற்கையின் விதிகளை சவால் செய்ய முடியும் என்று அவர்கள் கூறினார்கள். இந்திய யோக மரபில் ஒரு அற்புதமான சக்தி பற்றி விளக்கம் உள்ளது. வாயு சித்தி. இது சாதாரண யோக வித்தை அல்ல. இது ஒரு ரகசிய சக்தி. இதன் மூலம் சாதகன் இறக்கைகள் இல்லாமல் காற்றில் பறக்க முடியும். தனது உடலை அவ்வளவு இலகுவாக்க முடியும். ஈர்ப்பு விசையும் அவனை தடுக்க முடியாத அளவுக்கு. பண்டைய நூல்களில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. ஒரு யோகி பஞ்சபூதங்கள் மீது முழுமையான ஆதிக்கம் பெற்று வாயு தத்துவத்தை தன் வசப்படுத்தும் போது உடல் வரம்புகள் நீங்கிவிடும். அப்பொழுது அவர் வெறும் நடக்கும் உயிரினமல்ல, ஆகாய மார்க்கத்தில் பயணிக்கும் யாத்ரீகராவார். இதுவே குப்த வாயு சித்தி என்று அழைக்கப்படும் சக்தி. இது உடலை இலகுவாக்குவது மட்டுமல்லாமல் மன மற்றும் ஆன்மீக பந்தங்களில் இருந்தும் விடுதலை அளிக்கிறது. ஆனால் கேள்வி என்னவென்றால், இது உண்மையில் சாத்தியமா? மனிதன் உண்மையில் எந்த தொழில்நுட்பமும் அல்லது இயந்திரமும் இல்லாமல் பறக்க முடியுமா? ஒருவேளை சாத்தியமானால், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சாதகர்கள் மறைத்து வைத்த இந்த ரகசியம் என்ன? இன்று இந்த வீடியோவில் நாம் இந்த ரகசியங்களை ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். பண்டைய ரிஷிகள் வாயு சித்தியை எவ்வாறு அடைந்தார்கள்? அதன் தரிசனம் மற்றும் விஞ்ஞானம் என்ன? நவீன மனிதன் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்று பார்ப்போம். இது சாதாரண விஷயம் அல்ல, உணர்வு மற்றும் இயற்கையின் ஆழமான ரகசியங்களில் ஒன்று. ஆகவே ஒரு அற்புதமான பயணத்திற்கு தயாராகுங்கள். எங்கே இறக்கைகள் இல்லாவிட்டாலும் பறப்பது சாத்தியமாகும். உடல் அசையாமல் இருந்தாலும் உணர்வு அசையும். மற்றும் மனிதன் வெறும் மனிதனாக இருக்க மாட்டான், ஆகாய பயணியாக மாறுவான். மனித நாகரிகம் தொடங்கிய காலத்திலிருந்தே ஆகாயத்தை தொட வேண்டும் என்ற ஆசை மனிதன் உள்ளே ஆழமாக வேரூன்றியுள்ளது. பறவைகள் பறப்பதை பார்த்து நம் முன்னோர்களும் இது போன்ற ஒரு கனவைக் கண்டார்கள். நாமும் இறக்கைகள் இல்லாமல் காற்றில் பறக்க முடியுமா என்று. ஆனால் இந்திய கலாச்சாரத்தில் இந்த கேள்வி வெறும் ஆர்வம் மட்டுமல்ல, ஆன்மீக தேடலின் ஒரு பகுதி. ரிஷிகள் மற்றும் யோகிகளுக்கு பறப்பது வெறும் உடல் சக்தி வெளிப்பாடு அல்ல, உணர்வு உயர்ந்த நிலைகளை அடைவதற்கான ஒரு அடையாளம்.
பண்டைய இந்தியாவில் வாயுவை வெறும் காற்றாக கருதவில்லை. அதை பிராணன் என்று அழைத்தனர். உயிரின் சாரம். உபநிடதங்களிலும் மற்றும் யோக சூத்திரங்களிலும் பிராணனை உயிர் சக்தியாக குறிப்பிட்டுள்ளனர். அது ஒவ்வொரு உயிரிலும் பாய்கிறது. சாதகன் இந்த பிராணனை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும்போது அவன் தனது சுவாசத்தை மட்டுமல்லாமல் உடலையும் மனதையும் கூட கட்டுப்படுத்த முடியும். வாயு சித்தி என்பது கட்டுப்பாட்டின் மிக உயர்ந்த வடிவம். இதில் சாதகர் வாயு தத்துவத்தை தன் வசப்படுத்தி உடலை இயற்கை விதிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கிறார். ரிக்வேதத்தில் வாயுதேவன் தேவர்களின் நண்பனாக குறிப்பிடப்படுகிறார். அவர் இயக்கம், உயிர் மற்றும் சக்திக்கு அடையாளம். வாயுவின் இயக்கம் உயிரை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறது. தைத்திரிய உபநிடதத்தில் கூறப்பட்டுள்ளது, வாயுஹி பிராணம் பிராணம் ஹி சைதன்யம். அதாவது வாயு தத்துவம் என்பது வெளிக்காற்று மட்டுமல்ல, அது உள்ளே பாயும் சக்தி. இதை ஒரு சாதகர் புரிந்து கொள்ளும்போது அவர் பிரபஞ்ச இயக்கத்துடன் ஒன்றிவிடுகிறார். மகரிஷி பதஞ்சலி தனது யோக சூத்திரங்களில் உடல் மற்றும் ஆகாயத்தின் தொடர்பு மீது சம்யமம் செய்வதன் மூலம் யோகி காற்றில் கவனிக்க முடியும் என்று கூறினார். இது ஒரு உருவகம் அல்ல, யோக அறிவியலின் தெளிவான குறிப்பு. இங்கே சம்யமம் என்பது தாரணை, தியானம் மற்றும் சமாதி. இந்த மூன்றும் ஒன்றான போது உணர்வு மிகவும் நுட்பமாக மாறுகிறது. உடலும் அந்த நுட்பத்தை பின்பற்றுகிறது. பண்டைய நூல்களில் பல உதாரணங்கள் உள்ளன. இங்கு ரிஷிகளும் தேவர்களும் வாயு தத்துவத்தின் மீது ஆதிக்கம் செலுத்தி அற்புதமான காரியங்களை செய்தார்கள். பகவான் ஹனுமான் வாயு புத்திரன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் வாயு தத்துவத்தின் மீது முழு கட்டுப்பாடு கொண்டவர். தனது லஹிமா சித்தியின் காரணமாகவே அவர் கடலை தாண்டி ஆகாயத்தில் பறந்து லங்காவுக்குச் சென்றார். அதேபோல் ரிஷி துர்வாசர், தேவர்ஷி நாரதர் மற்றும் பல யோகிகள் தங்கள் சூட்சும சரீரத்தின் மூலம் உலகங்களில் சஞ்சரித்தார்கள். தாந்திரீக சம்பிரதாயத்திலும் வாயு சித்தி மிகவும் ரகசியமானதாக கருதப்பட்டது. இந்த சித்தி பஞ்சபூதங்களான பிருத்வி, ஜலம், அக்னி, வாயு, ஆகாயம் ஆகியவற்றின் மீது முழு ஆதிக்கம் செலுத்தியவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. காற்றின் முக்கியத்துவம் அதிகரிக்கும் போது உடல் அதன் பருமனான தன்மையை இழந்து லேசானதாக மாறுகிறது. இந்த லேசான தன்மையே பறப்பதற்கான முதல் படி. ஆனால் காலப்போக்கில் இந்த அறிவு சாதாரண மக்களிடமிருந்து மறைக்கப்பட்டது. காரணம், இதன் தவறான பயன்பாடு வாய்ப்பு. வாயு சித்தி மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் குரு தீட்சை இல்லாமல் அல்லது தகுதி இல்லாமல் இதை பயன்படுத்துவது ஆபத்தானது என்று கருதப்பட்டது. அதனால்தான் இந்த அறிவு குருவிடமிருந்து சீடனுக்கு அமைதியான பாரம்பரியத்தில் வழங்கப்பட்டது.
மேலும் நூல்களில் இது குறியீட்டு மொழியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று அறிவியலும் மெதுவாக அந்த திசையில் அடியெடுத்து வைக்கிறது. ஜீரோ கிராவிட்டி, மேக்லெவ் ரயில்கள், குவாண்டம் லெவிடேஷன் போன்ற தொழில்நுட்பங்கள் ஈர்ப்பு விசையை சவால் செய்வது சாத்தியம் என்று சுட்டிக்காட்டுகின்றன. அறிவியல் இதை வெளிப்புற சாதனங்கள் மூலம் அடைய முயற்சிக்கும் பொழுது, யோகா இதை உள் சக்தி மூலம் சாத்தியம் என்று கூறுகிறது. குப்த வாயு சித்தியின் தரிசனம் இதுவே. மனிதன் தனது உள்ளிருக்கும் வாயுவை புரிந்து கொள்ளும்போது, பிராணனை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும்போது, பறப்பது வெறும் கற்பனை அல்ல, ஒரு அனுபவமாக மாறும். இப்போது நாம் வாயு சித்தி வெறும் ஒரு கட்டுக்கதை அல்ல, அது உணர்வு பற்றிய ஒரு ஆழமான அறிவியல் என்பதை புரிந்து கொண்டோம். இப்போது இந்த ரகசியங்களை மேலும் நெருக்கமாக அறிந்து கொள்ளும் நேரம் இது. இந்த சித்தி உண்மையில் எப்படி வேலை செய்கிறது? ஒரு சாதகர் தனது உடலை ஈர்ப்பு விசைக்கு அப்பால் எப்படி உயர்த்த முடியும்? இந்த கேள்விகளுக்கான பதில் யோகா மற்றும் சாதனா நுட்ப அறிவியலில் காணப்படுகிறது. முதலில் நமது உடல் ஐந்து பூதங்களால் ஆனது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இவற்றில் நிலம் மற்றும் நீர் தத்துவங்கள் நம்மை பருமனாகவும் கனமாகவும் ஆக்குகின்றன. இருப்பினும் காற்று மற்றும் ஆகாய கூறுகள் நமக்கு இலகுத்தன்மையையும் இயக்கத்தையும் தருகின்றன. இதுவே குப்த வாயு சித்தி சாதனாவின் அடிப்படை கோட்பாடு. உடலில் காற்று மற்றும் ஆகாய கூறுகளை அதிகரிப்பது, பூமி மற்றும் நீர் கூறுகளை சமநிலைப்படுத்துவது. இந்த சமநிலை மாறும்போது உடல் அதன் மொத்த தன்மையை இழந்து மேலே பறக்கத் தொடங்குகிறது. முனிவர்கள் கூறுவார்கள், காற்றை அறிந்தவன் இயக்கத்தை அறிவான். சாதகன் முதலில் சுவாசத்தின் மீது ஆதிக்கம் செலுத்த கற்றுக்கொள்கிறான். நம்முடைய சுவாசம் வெறும் ஆக்சிஜன் மட்டுமல்ல, அது உயிர். இந்த உயிரே மெதுவாக உணர்வை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் ஊடகமாக மாறுகிறது. ஒரு சாதகன் பிராணனை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும்போது அவன் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லையும் பாதிக்க முடியும். முதல் படி சுவாச விழிப்புணர்வு. சாதகன் மெதுவாக சுவாசத்தை ஆழமாகவும் நீளமாகவும் எடுக்க கற்றுக்கொள்கிறான். இதனால் உடலில் உள்ள ஆற்றல் நிலையானதாக மாறுகிறது. இரண்டாவது படி கும்பகம், அதாவது சுவாசத்தை நிறுத்துவது. இது உடலை வாயு தாக்கத்திற்கு கொண்டு வருகிறது. மேலும் சாதகனுக்கு உள்ளே உள்ள இயக்கத்தை அனுபவிக்கச் செய்கிறது. மூன்றாம் நிலை நுண்ணிய சுவாசம். இங்கு சுவாசம் மிகவும் நுண்ணியதாக மாறி அது உணர்வு நிலையில் மட்டுமே அனுபவமாகிறது. இதுவே அந்த நிலை. இங்கு உடல் லேசாக தோன்றத் தொடங்குகிறது.
பண்டைய யோகிகளின் கூற்றுப்படி, சாதகன் வாயு உடலை அனுபவிக்கத் தொடங்கும் போது அவனது உடல் முன்பு இருந்ததைப் போல் இருக்காது. அது லேசாக மாறும். எல்லைகள் மங்கலாகிவிடும். சில சமயங்களில் உடல் தரையிலிருந்து மேலே எழும்பத் தொடங்கும். இந்த செயல்முறை ஒரே நேரத்தில் நடக்காது. பல வருட பயிற்சி மற்றும் சம்யமத்திற்கு பிறகுதான் இது சாத்தியமாகும். வாயு சித்தியின் மற்றொரு பரிமாணம் சம்யமம் பதஞ்சலி யோக சூத்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. சாதகன் உடல் மற்றும் ஆகாய தொடர்பு மீது சம்யமம் செய்யும் போது அவன் ஆகாயத்தில் கவனிக்க முடியும். சம்யமம் என்பது தாரணை, தியானம், சமாதி ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த பயிற்சி. மனம், பிராணன், உடல் ஒரே புள்ளியில் குவிக்கப்படும் போது உடல் இயற்கையின் சாதாரண விதிகளுக்கு அப்பாற்பட்டதாகிறது. நவீன அறிவியல் இதை விளக்க முயற்சிக்கிறது. ஒரு பொருளின் எடை குறையும் போது, அதன் அடர்த்தி குறையும் போது அது மேலே பறக்கும். ஹீலியம் நிரப்பப்பட்ட பலூன் காற்றில் மிதக்கிறது, ஏனெனில் அது காற்றை விட இலகுவானது. அதேபோல் ஒரு யோகியின் உடல் ஆற்றல் மற்றும் உயிர்ப்புடன் நிரம்பும்போது அது பருமனான தன்மையை இழக்கிறது. ஈர்ப்பு விசை அவரை ஒன்றும் செய்ய முடியாது. குப்த வாயு சித்தி என்பது வெறும் உடல் ரீதியான மிதத்தலுடன் தொடர்புடையது அல்ல. இது மன மற்றும் ஆன்மீக மிதத்தலும் கூட. சாதகர் வாயு தத்துவத்தை கட்டுப்படுத்தும் போது உடல் மட்டுமல்ல, மனமும் இலகுவாகிறது. அவர் எண்ணங்கள், ஆசைகள், ஆர்வங்களிலிருந்து உயர்ந்த நிலைக்கு உயர்கிறார். அவருக்கு பிரபஞ்சம் முழுவதும் தனது உணர்வில் அடங்கியது போல் உணர்கிறார். அதனால்தான் பறப்பது எப்போதும் சுதந்திரம், விடுதலை மற்றும் ஞானத்தின் அடையாளமாக கருதப்பட்டது. பண்டைய யோகிகள் வாயு சித்தியை அடைந்தவர் வானத்தில் பறக்க மாட்டார், அவர் தனது உள்வானத்தில் பறப்பார் என்று கூறினர். அதாவது பறப்பது என்பது உடலை மேலே தூக்குவது மட்டுமல்ல, உணர்வை உயர்ந்த நிலைகளுக்கு கொண்டு செல்வதாகும். அதனால்தான் இந்த சித்தியை அடைந்தவர்கள் அதை ஒருபோதும் காட்சிப்படுத்துவதற்காக பயன்படுத்தவில்லை. ஆன்ம தரிசனத்திற்கான ஒரு சாதனமாகவே பயன்படுத்தினர். குப்த வாயு சித்தி என்பது ஒரு விரைவான அற்புதம் அல்ல. இது கடுமையான பயிற்சி மற்றும் முழுமையான அர்ப்பணிப்பின் விளைவாகும். இதற்கு உடல், மனம், ஆன்மா ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் ஒழுங்குபடுத்த வேண்டும். இந்த முக்கோணம் சமநிலையில் இருக்கும் பொழுது மட்டுமே பறக்க முடியும், வெளியிலும் உள்ளேயும். இதுவரை நாம் குப்த வாயு சித்தி என்பது வெறும் யோகா நுட்பமல்ல என்றும், பிராண தத்துவம் மற்றும் உணர்வு மீது ஆழமான ஆதிக்கம் என்றும் புரிந்து கொண்டோம். இப்பொழுது இந்த சித்தியின் ஆழமான ரகசியங்களுக்குள் நுழைவோம். இவை ஒரு சில சாதகர்களுக்கு மட்டுமே தெரிந்தவை. இங்கிருந்து இந்த வித்தை ரகசியமானதாக மாறுகிறது.
மற்றும் சாதாரண மனிதனுக்கு மறைந்து விடுகிறது. குப்த வாயு சித்தியின் மிகப்பெரிய ரகசியம் என்னவென்றால் தத்துவங்களின் உருமாற்றம். நம் உடலில் ஒவ்வொரு தத்துவமும் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இருக்கும். பிருத்வி நிலைத்தன்மையை அளிக்கிறது, ஜலம் நெகிழ்வுத்தன்மையை அளிக்கிறது, அக்னி சக்தியை அளிக்கிறது, வாயு இயக்கத்தை அளிக்கிறது, ஆகாசம் விரிவாக்கத்தை அளிக்கிறது. சாதாரண நிலையில் இவை இயற்கையின்படி சமநிலையில் இருக்கும். ஆனால் சாதகன் இவற்றின் மீது கட்டுப்பாடு பெற்றால் அவன் இவற்றின் குணங்களை மாற்ற முடியும். வாயு தத்துவத்தை பலப்படுத்துவது இதன் முக்கிய நோக்கம். ஏனெனில் வாயு இயக்கம் மற்றும் லேசான தன்மையை அளிக்கிறது. இங்கு ஒரு ஆழமான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். வாயு என்பது சுவாசம் மட்டுமல்ல, அது நமது எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் உணர்விலும் பாய்கிறது. நமது மனம் அமைதியற்றதாக இருக்கும் பொழுது வாயுவும் குழப்பமடைகிறது. மனம் அமைதியாகவும் நிலையாகவும் இருக்கும் பொழுது வாயுவும் கட்டுப்பாட்டில் இருக்கும். அதனால்தான் வாயு சித்தியை அடைவதற்கான முதல் படி மனதை கட்டுப்படுத்துவது. அதனால்தான் ரிஷிகள் எப்போதும் சொல்வார்கள், மனதை வென்றவன் உலகை வெல்வான். இந்த சித்தியின் இரண்டாவது ரகசியம் சூட்சும சரீரத்தின் அனுபவம். மனிதனுக்கு ஸ்தூல சரீரம் மட்டுமல்ல, பல அடுக்குகளை கொண்ட சரீரமும் உண்டு. பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய கோஷங்கள். ஒரு சாதகன் சூட்சும சரீரத்தை அனுபவிக்கத் தொடங்கும் போது அவன் பௌதிக எல்லைகளை தாண்டி பயணிக்க முடியும். இதுவே அந்த நிலை. இங்கு சரீரத்திலிருந்து வெளியேறி ஆகாய பயணம் சாத்தியமாகும். பண்டைய நூல்களில் இது போன்ற பல விளக்கங்கள் உள்ளன. உதாரணமாக, தேவர்ஷி நாரதர் மூவுலகங்களிலும் சஞ்சரிப்பார். அதுவும் எந்தவித சாதனமும் இல்லாமல். அவரது உடல் நுண்ணியமானது, அவருக்கு தூரம் என்ற உணர்வே இல்லை. அதேபோல் பல சித்த யோகிகள் உடலை விட்டு பிரியாமல் சூட்சும பயணங்கள் செய்து பல்வேறு இடங்களில் தோன்றுவார்கள். இது ஜாலம் அல்ல, இது சைத்தன்ய விஞ்ஞானத்தின் மூன்றாவது ரகசியம். ஒலி மற்றும் மந்திர சக்தி பல தாந்திரீக நூல்களில் எழுதப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட மந்திரங்கள் மூலம் வாயு தத்துவத்தை செயல்படுத்த முடியும். மந்திரங்களின் அதிர்வுகள் உடலின் பிராணனில் பரவும்போது அவை தத்துவங்களை இயக்கத்திற்கு கொண்டு வருகின்றன. அதனால்தான் பல சாதகர்கள் குறிப்பிட்ட பீஜ மந்திரங்களை உச்சரிக்கிறார்கள். இதனால் உடலில் காற்றின் தாக்கம் அதிகரித்து லேசான உணர்வு ஏற்படுகிறது. இப்பொழுது சில முக்கிய மாயைகளை பற்றியும் பேசுவோம். பெரும்பாலானோர் வாயு சித்தி என்றால் பறவை போல ஆகாயத்தில் பறப்பது என்று நினைக்கிறார்கள். இது ஓரளவுக்கு சரியானதுதான், ஆனால் முழு உண்மை அல்ல. பறப்பது என்பது உடல் ரீதியாக மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாகவும் கூட.
ஒரு சாதகன் மனம், காமம், பயம், மோகம் ஆகியவற்றின் பந்தங்களில் இருந்து விடுபடும்போது அவன் உணர்வு ஆகாயத்தில் பறக்கிறான். இதுவே உண்மையான பறத்தல். இது பௌதிக விதிகளுக்கு அப்பாற்பட்டது. மற்றொரு பிரமை, வாயு சித்தி ஒரே இரவில் கிடைத்துவிடும் என்பது. உண்மை என்னவென்றால், இதற்கு பல வருட பயிற்சி, குருவின் வழிகாட்டுதல், மிகுந்த கட்டுப்பாடு தேவை. இது சந்தையில் வாங்கக்கூடிய மாய சக்தி அல்ல, இது ஆன்ம வெற்றியின் பலன். ஒரு சாதகன் தன்னைத்தான் வெல்லும்போதுதான் அவன் இயற்கையை வெல்ல முடியும். குப்த வாயு சித்தி பற்றி மிகவும் சிறப்பான விஷயம் என்னவென்றால், அதை அடைந்தவன் அதை அடிக்கடி வெளிப்படுத்த முயற்சிப்பதில்லை. அவருடைய இந்த சக்தி பொறுப்புடன் கூடியது என்று தெரியும். இதை வெளிப்படுத்துவதற்காக அல்லது சுயநலத்திற்காக பயன்படுத்தினால் இந்த சக்தி அழியும். வரலாற்றில் பல உதாரணங்கள் உள்ளன. இங்கு சாதகர்கள் சித்தியை அடைந்தனர், ஆனால் ஒருபோதும் அதை வெளிப்படுத்தவில்லை. அவர்களுக்கு இந்த சக்தி ஆன்ம சாட்சாத்கார பயணத்தில் வெறும் உதவியாக மட்டுமே இருந்தது. வாயு சித்தியின் இந்த ஆழம் நமக்கு ஒரு எளிமையான ஆனால் ஆழமான செய்தியை கொடுக்கிறது. மனிதனின் எல்லைகள் அவன் தன்னைதானே வரையறுத்துக் கொண்டவரை மட்டுமே உண்மை. நம்பிக்கை மாறும்போது, சாதனை உண்மையாகும்போது எந்த எல்லையும் நிரந்தரமாக இருக்காது. அப்பொழுது காற்றில் பறப்பதும் சுவாசிப்பது போல சாதாரணமாகிவிடும். இதுவரை நாம் குப்தவாயு சித்தியின் தரிசன வரலாற்றின் ரகசியங்களை புரிந்து கொண்டோம். ஆனால் கேள்வி என்னவென்றால், இன்று ஒரு சாதாரண மனிதனும் இந்த அறிவிலிருந்து எதையாவது கற்றுக்கொள்ள முடியுமா? இந்த வித்தையின் ஏதேனும் ஒரு கோணம் இருக்கிறதா? அதை நம் அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றி நம் வாழ்க்கையை எளிதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் உயர்வாகவும் செய்ய முடியுமா? பதில் ஆம். முழுமையான வாயு சித்தியை அடைவது மிகவும் கடினமானது மற்றும் நீண்ட கால பயிற்சியின் விளைவாக இருந்தாலும் இதன் சில அடிப்படை பயிற்சிகள் உள்ளன. இவற்றை ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் பின்பற்றலாம். இந்த பயிற்சிகள் உங்கள் உடலையும் மனதையும் இலகுவாக்க உதவும், உணர்வை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் மற்றும் மெதுவாக உங்களை அந்த நுண்ணிய சக்திக்கு நெருக்கமாக்கும். இதை ரிஷிகள் வாயு சித்தி என்று அழைத்தனர். முதலில் உடலை சுத்தமாகவும் இலகுவாகவும் வைத்திருப்பது அவசியம். வாயு சித்தியின் அடிப்படை இலகுத்தன்மை. சாதகரின் உணவு சாத்வீகமாக, இலகுவாக, சுத்தமாக இருக்க வேண்டும். கனமான தாமச அதிக உணவு உடலை பருமனாக ஆக்குகிறது மற்றும் சக்தி ஓட்டத்தை மந்தமாக்குகிறது.
உணவு இலகுவாக இருக்கும்போது உடலில் உள்ள சக்தி வேகமாக பாய்கிறது மற்றும் வாயுத்தன்மை பலப்படுகிறது. அடுத்தது சுவாச பயிற்சி. காற்றின் நுழைவாயில் சுவாசம். உங்கள் சுவாசத்தை நீங்கள் கட்டுப்படுத்தாதவரை காற்றின் கூறுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. காலையில் அமைதியான சூழலில் அமர்ந்து ஆழமான, நீண்ட, உணர்வுபூர்வமான சுவாசத்தை எடுக்கத் தொடங்குங்கள். சுவாசத்தை மெதுவாக உள்ளிழுக்கவும், சிறிது நேரம் நிறுத்தி வைக்கவும், அதன் பிறகு மெதுவாக வெளியே விடவும். இப்படிச் செய்வதால் பிராண ஓட்டம் வலுப்பெறும். மேலும் உடலில் லேசான உணர்வு ஏற்படும். அடுத்த கட்டம் தியானம் மற்றும் தாரணை. இந்த பயிற்சி சாதகருக்கு உடல் மற்றும் உணர்வு நிலைக்கு இடையிலான தொடர்பை புரிந்து கொள்ள உதவுகிறது. உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் உடல் காற்றில் மிதப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் பஞ்சு போல இலகுவாக உணருங்கள். இந்த பயிற்சி உண்மையான பறத்தலை தராது. ஆனால் மெதுவாக உங்கள் ஆழ்மனதுக்கு உடல் எல்லைகள் நிரந்தரமானவை அல்ல என்று கற்பிக்கும். இது மனதளவில் உங்களை பறக்கத் தயார்படுத்தும். மற்றொரு முக்கியமான பயிற்சி இயற்கையுடன் தொடர்பு. நீங்கள் இயற்கையுடன் எவ்வளவு இணக்கமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு விரைவாக தத்துவங்களை புரிந்து கொள்ள முடியும். காலை காற்றில் நடப்பது, திறந்த வானத்தின் கீழ் தியானம் செய்வது, மரங்கள் மற்றும் செடிகளுக்கு அருகில் நேரத்தை செலவிடுவது வாயு தத்துவத்தை அனுபவிப்பதற்கான ஒரு எளிய வழி. இப்போது சில தடைகளைப் பற்றி பேசுவோம். மிகப்பெரிய தடை பொறுமையின்மை. மக்கள் விரைவான முடிவுகளை விரும்புகிறார்கள். ஆனால் வாயு சித்தி என்பது ஒரு விரைவான அற்புதம் அல்ல. இது மெதுவாக வளரும் ஒரு கலை. இரண்டாவது தடை அகங்காரம். யாராவது வெறும் சக்தி சாதனத்திற்காக பயிற்சி செய்தால் இந்த அறிவு அவரிடமிருந்து விலகிவிடும். மூன்றாவது தடை குருவின் வழிகாட்டுதல் இல்லாதது. சரியான குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த பயணம் குழப்பமாக மாறும். அதனால்தான் எப்போதும் தகுதியான குருவிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இதையும் நினைவில் கொள்ளுங்கள். வாயு சித்தி பறப்பதற்காக மட்டும் அல்ல. இதன் நோக்கம் உங்களை இலகுவாக்குவது, மன அழுத்தத்தை குறைப்பது, உணர்வை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வது, வாழ்க்கையை சக்திமயமாக்குவது. நீங்கள் உள்ளே இலகுவாக இருக்கும்போது சூழ்நிலைகளின் சுமை உங்களை கீழே இழுக்காது. அப்பொழுது நீங்கள் வாழ்க்கையிலும் பறக்கத் தொடங்குவீர்கள். அது வெற்றியின் உச்ச நிலைகளாக இருந்தாலும், ஆன்மீக உச்சமாக இருந்தாலும், அல்லது சுய உணர்தல் நிலையாக இருந்தாலும், இந்த எளிய பயிற்சிகளை பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் செய்தால் அவை உங்களை உள்ளிருந்து மாற்றிவிடும். யாருக்கு தெரியும், ஒரு நாள் இந்த சிறிய அடிகள் உங்களை அந்த பெரிய சித்திக்கு அழைத்துச் செல்லும். இதை ரிஷிகள் நூற்றாண்டுகளுக்கு முன் அடைந்தனர்.
இறக்கைகள் இல்லாத பறக்கும் சக்தி மனிதனின் மிகப்பெரிய ஆசைகளில் ஒன்று. பறப்பது, ஆகாயத்தைத் தொடுவது, எல்லைகளை கடப்பது, யாராலும் தடுக்க முடியாத சுதந்திரத்தை அனுபவிப்பது. குப்தவாயு சித்தி இந்த ஆசைக்கு பதில். இது வெறும் உடல் ரீதியான பறப்பதை பற்றி பேசவில்லை. மனித உணர்வு எவ்வளவு விசாலமானது. சரியான பயிற்சி மற்றும் வழிகாட்டுதலுடன் அவனது உள்ளே இருக்கும் சக்திகளை எழுப்ப முடிந்தால் எதுவும் சாத்தியமற்றது அல்ல என்று கற்றுக் கொடுக்கிறது. நாம் இந்த பயணத்தில் பார்த்தோம், பண்டைய ரிஷிகள் பஞ்சபூதங்களை புரிந்து கொண்டு அவற்றின் மீது ஆதிக்கம் செலுத்தினர். அவர்கள் தங்கள் உடலை எளிதாகவும் நுட்பமாகவும் செய்து ஈர்ப்பு விசையின் எல்லைகளை கடந்தனர். வாயு சித்தி என்பது வெறும் யோக நுட்பம் மட்டுமல்ல, ஆழ்ந்த சம்யமம், ஒழுக்கம், ஆன்ம ஞானம் ஆகியவற்றின் விளைவு என்று நாம் தெரிந்து கொண்டோம். பறப்பது என்பது உடலை மேலே தூக்குவது மட்டுமல்ல, எண்ணங்கள், உணர்ச்சிகள், பந்தங்களில் இருந்து விடுதலை பெறுவது என்பதையும் புரிந்து கொண்டோம். மனிதன் தனது பயங்கள், ஆசைகள், மோகங்களை விட்டுவிடும்போது அவன் உள்ளுக்குள் இருந்து இலகுவாக உணர்கிறான். இந்த இலகுவான உணர்வே அவனுக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் பறப்பதற்கான சக்தியை அளிக்கிறது. அது ஞானத்தின் உயர்ந்த நிலைகளாக இருந்தாலும், ஆன்மீக உயர்ந்த நிலைகளாக இருந்தாலும், அல்லது சுய உணர்தல் நிலையாக இருந்தாலும், குப்த வாயு சித்தி நமக்கு இந்த செய்தியை அளிக்கிறது. நமது வரம்புகள் நாம் நினைக்கும் வரை மட்டுமே உண்மை. நாம் நமது வரம்புகளை சவால் செய்யும் பொழுது, நமது உணர்வை விரிவுபடுத்தும் பொழுது ஒவ்வொரு சாத்தியமற்றதும் சாத்தியமாகிறது. இப்பொழுது உங்களிடமிருந்தே ஒரு கேள்வி. மனிதன் இயந்திரங்களின் உதவியால் மட்டுமே பறக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லது அவனுக்குள்ளும் சக்திகள் மறைந்திருப்பதாகவும் சரியான பயிற்சி மற்றும் வழிகாட்டுதலுடன் அவற்றை எழுப்ப முடியும் என்றும் நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்கள் யோசனைகளை கருத்துக்களில் தவறாமல் பகிரவும். இந்த காணொளி உங்கள் உள்ளே பறக்க வேண்டும் என்ற ஆசையை மீண்டும் தூண்டியிருந்தால் இதை லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலம் இது போன்ற பண்டைய ரகசியங்களையும் யோக ஞானத்தையும் உங்களிடம் கொண்டு சேர்க்க முடியும். நினைவில் கொள்ளுங்கள், பறப்பதற்கு இறக்கைகள் தேவையில்லை, நம்பிக்கை தேவை. நம்பிக்கை உள்ளே விழித்தெழும்போது மனிதன் வானத்தை மட்டுமல்ல, தன்னையும் கடந்து செல்கிறான். ராதே ராதே.